Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு அகைன் ஒரு pongal series தான் பார்க்க போகிறோம், உளுந்து வடை. If you like, let we start. இதுக்கு நான் ஒரு கப் அளவு முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் கருப்புளுந்து எடுக்கிறதா இருந்தால் அதை ஊற வச்சு கோதை கழட்டிட்டு நீங்கள் வடைக்கு அரைக்கலாம். நான் வெள்ளை உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கிறேன், ஒரு கப் அளவு. இதை வந்து நல்லா தண்ணியில் ரெண்டு தண்ணி அல்லது மூணு தண்ணியில் நல்லா கழுவிட்டு கடைசி ஒரு மணித்தியாலம் நல்லா ஊற வைக்கணும். நீங்கள் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் டைம் கொஞ்சம் கூட எடுக்கலாம், ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் விடலாம். கடைசி ஒரு மணித்தியாலம் இது நல்லா ஊற வேணும், அதை நீங்கள் கவனிக்க வேணும். அடுத்து ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கணும், அதை நல்லா குட்டி குட்டியாக குருணியாக வெட்டி எடுக்க வேணும். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை, அடுத்தது பெருஞ்சீரகம். இவ்வளவு தான் இதுக்கு தேவையானது. உளுந்து நல்லா எனக்கு ஊறி வந்துட்டுது. இந்தளவு தூரம் அப்படி நசுக்கி ரெண்டாக உடைய வேணும், அந்த மாதிரி ஊறி வந்துட்டுது. அதில் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு நான் சேர்க்கிறேன். இது குட்டி கரண்டி என்றபடியாக ரெண்டு சேர்த்துருக்கேன், ரெண்டு தரம் சேர்த்துருக்கேன். ஆனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் வருகுது. அரைக்கிற பக்குவம் வலு கவனம், தண்ணி நிறைய சேர்க்கவே கூடாது. இந்த மாதிரி தெளிச்சு தான் நாங்கள் தண்ணி சேர்க்க வேணும். நல்ல களியாக அரைச்செடுக்க வேணும். தண்ணி சேர்த்து குழு குழு குழுன்னு வந்துட்டோன்னா அப்புறம் மாவு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கும், அது அவ்வளவு நல்லா வராது. உளுந்துலேயே இருக்கிற வடை தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி களியாக அரைச்செடுக்கணும். அரைச்செடுத்த உளுந்து களியை நல்லா பீட் பண்ணணும். ஒரு two to three minutes beat பண்ண வேணும். பீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், நச்சீரகம் இல்லை பெருஞ்சீரகம், வெட்டி வச்சிருந்த வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குழச்செடுக்க வேணும். நான் சின்னாக்கள் இருக்கிறபடியாக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு வரைக்கும் சேர்க்கலாம். இப்போ வடை எப்படி எண்ணெய்களை போடுறன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் கையை நனைச்சிட்டு ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப் பண்ணுறேன்னா எப்படி ஸ்கூப் பண்ணுவோம் அந்த மாதிரி நைஸாக எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே லட்டு மாதிரி விழும், அந்த மாதிரி இருக்கும். அகைன் ஒரு தரம் செய்கிறேன்னு பாருங்க. கையில் நல்லா நனைச்சிட்டோம், எடுத்து அப்படியே நைஸாக ஸ்கூப் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு சின்ன ஒரு ஹோல் அப்படியே போட்டு தண்ணி கையில் கையை சும்மா திருப்பினீங்கண்டாலே எண்ணெயில் விழுந்து. அடுத்து எண்ணெயின் பதம், எண்ணெயில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி அப்படியே சுண்டி விட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே பொறி வர வேணும். அப்படி வந்துட்டோம்னா எண்ணெய் நல்ல பதமாக இருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் வந்து நல்ல சூடாக இருக்கும், அதிகமான சூடில் இருக்க மாட்டா வடை டக்குன்ட்டு கலராக வந்துடும். ஆனால் உள்ளுக்கு மாவு மாவாக இருக்கும். அதுவே எண்ணெய் நெருப்பு வந்து குறைவாக இருக்குமாண்டா வடைக்குள்ளே நிறைய எண்ணெய் போயிடும், அதாவது எண்ணெய் இழுத்துரும் வடை. ஸோ மீடியமான ஃப்ளேம் இருக்க வேணும், அதாவது நடுவில் நடுநிலையாக வச்சுருக்க வேணும் ஃப்ளேமை. அப்போ தான் வடை நல்லா பொரிஞ்சு வரும். பட்டண்டு வடை பொரியாது, எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது எடுக்கும் ஒரு வடை பர்ஃபெக்டாக பொரிஞ்சு வாரத்துக்கு. நான் பொரிக்க பொரிக்க எனக்கு கஸ்டமர் வந்துட்டுது. அவர் அந்த உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் இவைக்கு என்ன என்னன்னு தான் இதுக்கெல்லாம் தெரியுதோ தெரியல. நடுவில் இருக்கிற பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் தேடி தேடி பிடுங்கி எடுத்து போட்டு வெறும் மாவை மட்டும் சாப்பிடணும்.
நல்லா இருக்கா? எங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய வடையாக போட்டுட்டு சின்ன ஆக்களுக்கு இந்த மாதிரி உருண்டை உருண்டை போண்டா மாதிரி போட்டிங்கன்னா அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சோறு மற்ற சாப்பாடோடையே இதை கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவேன். நான் எங்கட பிள்ளைகளுக்காக வேண்டி இப்படி செய்திருக்கிறேன். இந்த பொங்கலுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். ஆஸ் யூஷுவல் நான் எதுவுமே புதுமையாக செய்யலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.